Welcome to seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு என் கனவு என் எதிர்காலம் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, பயன்கள் என்ன, திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இளைஞர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய என் கனவு என் எதிர்காலம் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பொதுமக்களுடைய கனவுகளை நேரடியாக கேட்டு அவர்களுடைய அடிப்படை திட்டங்களை செயல்படுத்துவதற்காக கனவை சொல்லுங்க அப்படின்ற திட்டத்தை ஜனவரி 9ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தாங்க. இந்த திட்டத்தின் மூலம் 50,000 தன்னார்வலர்களை கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒரு விண்ணப்ப படிவம் கொடுத்து அதையும் ஃபில் பண்ணி வாங்கியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இளைஞர்களுடைய கனவுகளையும் அவங்களுடைய எதிர்கால இலக்குகளையும் அவர்களுடைய கொள்கைகளை உருவாக்கும் நோக்கில் என் கனவு என் எதிர்காலம் அப்படின்ற திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. திட்டத்தில் 18 முதல் 29 வயதில் உள்ள இளைஞரிடமிருந்து அவருடைய கருத்துக்களையும் கனவுகளையும் 2030க்குள்ள செயல்படுத்தும் நோக்கில் திட்டம் அமையும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கான தளத்தை பிப்ரவரி 4ஆம் தேதி காலையில் 10:30க்கு திண்டிவனத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்திருக்காங்க. இளைஞர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யும் வகையில் இந்த தளம் 20 நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. enkanavu.tn.government.in இந்த வெப்சைட்டோட லிங்கு இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் இந்த திட்டத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இளைஞர்கள் எந்தெந்த துறைகளில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. கல்வி மற்றும் திறன்கள், வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முன்னேற்றம், தொழில் முனைவு, விளையாட்டு மற்றும் உடற்தகுதி, கலை மற்றும் பண்பாடு, உலகளாவிய அனுபவம் மற்றும் பயிற்சிகள், சமூக சேவை மற்றும் தலைமைத்துவம், தொழில்நுட்பம் மற்றும் புதுமை திட்டங்கள் எல்லாம் அவங்கள செயல்படுத்திக்கிறதுக்கான கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, இப்போ அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்த பேஜில் கைபேசி சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதில் உங்கள் கைபேசி எண்ணை உள்ளிடவும் சொல்லி கேட்டிருக்காங்கல்ல, அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்க. இல்லை ஓடிபி அனுப்புன்னு இருக்குல்ல, அதில் ஓடிபி அனுப்பு, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜில் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரி பண்ணி வெரிஃபை அண்ட் கண்டினியூன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். பெயர்னு கேட்டிருக்கல, அதில் இந்த திட்டத்தில் யார் இணையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேர் அதில் என்ட்ரி பண்ணுங்க. மின்னஞ்சல் அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல, அதில் உங்களுடைய இமெயில் ஐடியை என்ட்ரி பண்ணுங்க. இல்லை அடையாள சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல, அதில் உங்களுடைய ரேஷன் கார்டு இல்லை டிரைவிங் லைசன்ஸு சான்றிதழ் எது இருக்கோ உங்கள்கிட்ட 2 MBக்கு PDF ஃபார்மெட்டில் அதில் அப்லோட் பண்ணுங்கள். கீழே பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, அதில் உங்களுடைய பிறந்த தேதி கொடுங்க. பாலினம் கேட்டிருப்பாங்க, அதில் ஆண் பெண் மற்றவை எதுவோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. பதிலளிப்பவர் வகைன்னு சொல்லி கேட்டிருக்காங்கல்ல, அதில் மாணவர், தொழில் முறை, வேலை தேடுபவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் என்னமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. கல்வியை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை அதில் கிளிக் பண்ணிக்கிறீங்க. வேலை வாய்ப்பு நிலை கேட்டிருக்காங்க, வேலையில் உள்ளவர், வேலையில் இல்லாதவர், மாணவர், அதில் எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. வசிக்கும் மாவட்டம் கேட்டிருக்காங்க, உங்கள் மாவட்டம் என்னமோ அதை அதில் சூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ அதுக்கு கீழே குறுகிய காலத்தில் நிறைவேற வேண்டிய உங்கள் கனவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் 5 துறைகள் கேட்டிருக்காங்க. இந்த 5 துறைகளில் நீங்கள் ஏதாவது 2 துறைகளை தேர்வு செய்யலாம். ஒவ்வொரு துறைகளுக்கும் கீழே நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷனையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் தேவையோ அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு கீழே 2030க்குள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற எந்தெந்த புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் 6 துறைகள் கொடுத்துருக்காங்க. 6 துறைகளில் ஏதாவது 2 துறைகளை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த 2 துறைகள்லையும் எது முன்னுரிமை உங்களுக்கு வேணும் அப்படின்றத கீழே ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த துறைகளில் என்ன தேவை இருக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறங்க. அதுக்கு கீழே 2030க்குள் நிறைவேற்ற வேண்டிய வேறு கனவுகள் உள்ளதா, அதாவது இந்த ஆப்ஷனில் இல்லாத உங்களுடைய கனவுகள் ஏதாவது இல்லை உங்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது இருக்கும்னா கீழே உள்ள பாக்ஸில் 300 எழுத்துக்களுக்கு மிகாமல் நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கிறலாம். இதில் உங்களுடைய தேவைகள் என்ன, கனவுகள் என்ன, கொள்கைகள் என்ன அப்படின்றத இதை ஃபில் பண்ணிவிட்டு ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துட்டு கீழே சமர்ப்பிக்கவும் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜில் your dream have been submitted successfully thank you அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லியாக சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்படித்தான் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கணும். இந்த திட்டத்திற்கு 18 வயசுலேருந்து 29 வயசில் உள்ள இளைஞர்கள் எல்லாருமே விண்ணப்பிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சிங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மாதிரி அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்றதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.